இன்றைக்கி நாம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு எப்பேற்பட்ட அற்புதமான யோக பலன்களை சிம்மம் ராசிக்காரர்களுக்கு தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல பயப்படாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, எல்லாரும் அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப பயமுறுத்தியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. இதில் என்னத்தை புதுசாக வேறு தனியாக அஷ்டம சனி அப்படிங்கிறது வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புலம்பக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறதுல தான் இந்த வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த வருடம் பிறக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ராசிக்கு எட்டாவது வீட்டில் குரு பகவானுடைய ஒரு வீட்டில் போயிட்டு உட்காந்துடுறாரு. அப்போது அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கா ஜோசியரே அப்படின்னா இருக்குது. அது கெடுதல் செய்யுமா ஜோசியரே அப்படின்னா கெடுதல் செய்யும். ஏன் அப்படின்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது கெடுதல் தான் செய்யும். அதே நேரத்தில் ஜென்ம கேது, களத்திரத்தில் ராகு, இது எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து மாறப்போகுது. அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வைகாசி மாதம் நான்காம் தேதி ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. அதே போல் ராசிக்கு எட்டாவது வீட்டில் இருந்தக்கூடிய ராகு ஏழாம் வீட்டுக்கு வரப்போகிறாரு. பரவாயில்ல, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா இதே காலகட்டத்தில் சித்திரை மாதம் பிறந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு முப்பது நாள் இந்த வருடம் பிறந்து பல்ல கடிச்சிட்டு ஓட்டி போடுங்க. ஏன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டுக்கு வரப்போகிறாரு.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க.
இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அதாவது குரு பத்தில் இருந்து பதவியில் நாசம் அப்படிங்கிறத செஞ்சிட்டாரு. ரொம்ப ஒரு விஷயம் ரொம்ப கெடுதல் தான் நடந்திருக்கும். நமக்கு குருவாலேயே கெடு பலன்கள் அப்படிங்கிறது உண்டாகி போயிடுச்சு. வேலை கிடைக்கல, வேலை இருந்தாலும் அதில் எந்த ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இல்லை. எப்படா இந்த வேலையை விட்டுட்டு போகலாம், வேலை இல்லாதது கூட நான் நிம்மதியாக இருந்தேன், வேலை இல்லாதப்போ கூட ஒரு கடன் கண்ணி வாங்காமல் இருந்தேன், வேலைக்கு வந்துட்டு தான் கடனாகி போயிட்டேன், வேலையில் ஒருத்தவன் கூட நமக்கு வந்துட்டு ஒரு நல்லது நினைக்க மாட்டேங்கிறான், எப்போ நம்மளை காலி பண்ணி விடணும்னு தான் நினைக்கிறான். அந்த மாதிரி தொழில் அடி மேலே அடி வாங்கியாச்சு. லாபம் அப்படிங்கிறது நாம் கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா பத்து காசு கூட இல்லை, நட்டம்னு கணக்கு போட்டு பார்த்தா நிறைய இருக்குது. இப்படி தான் இருந்திருக்கும் இல்லைங்களா? இப்போ இந்த அஷ்டம சனியை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டியது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, குரு உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ காசு பணம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பஞ்சம் இருக்காது. வேலை கிடைக்கும், நல்லது ஒரு தொழில் செய்யலாம், நல்லது ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கலாம், கடன் எல்லாத்தையும் அடைக்கலாம். சிம்மம் ராசிக்காரர்கள் யாருக்கும் பதில் சொல்லணும் அப்படிங்கிற நினைக்க மாட்டாங்க. கை கட்டி நின்னா பிடிக்காது, இந்தா அப்படி சொல்லிட்டு விட்டுட்டு போயிடணும். ஏன்னா கடன்காரன் நாக்கு மேலே பாட்டில் போட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டான் அப்படின்னா தாங்காது, தலையை அடமானம் வச்சாவது அந்த காசை தூக்கி வச்சிருவேன்டா நானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கர்வம் உள்ளவங்க. உங்களுடைய அந்த கர்வத்துக்கும் உங்களுடைய அந்த சுய அந்த மரியாதைக்கும் எந்ததொரு கௌரவ குறைச்சலும் விஸ்வாவசு வருடத்தில் வராது. ஏன் அப்படின்னா, இப்போது லாப வீட்டுக்கு வந்த உடனேயே காசு பணத்தை கொடுத்துருவாரு, கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம். நீங்கள் இப்போது இந்த அஷ்டம சனியால் எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்கள் பெண்கள் விஷயத்தில், பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன் அப்படின்னா, இந்த மாற்று இனத்தாரால் நமக்கு மரியாதை குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு ஆம்பளையாக இருக்கும், ஒரு பெண் ஊழியர்கிட்ட சகஜமாக பேசுவோம், ஜாலியாக கிண்டல் பண்ணுவோம், நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருப்போம். திடீர்னு அது தவறாக புரிஞ்சுக்கப்படும், அதனால் தேவையில்லாத சிக்கலை கொடுத்துரும். அதனால் குறிப்பாக பெண் ஊழியர்கள்ட்ட பேசும்போது சிம்மம் ராசி ஆண்கள் வார்த்தைகளில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். இன்னும் நமக்கு நக்கல் நையாண்டிலாம் தேவை கிடையாது. கூட வேலை செய்கிறாங்களா, இந்தாம்மா இந்த வேலையை செய்யுமா, நீங்கள் சொல்கிறீங்களா இந்த வேலையை நான் செய்கிறேம்மா, அதே மாதிரி பரஸ்பரம் அப்படியே ஒரு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத கடைப்பிடிச்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி பெண் ஊழியர்கள் சிம்மம் ராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஆயிரம் சண்டை இருக்கும். புருஷனோட இருக்கும், மாமனாரோட இருக்கும், மாமியாரோட இருக்கும், இல்லை கொழுந்தனாரோட இருக்கும், இல்லை பிள்ளைகளோட மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தில் ஒரு பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு சக ஆண் ஊழியர்கள்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். நம்ம ஒரு விளையாட்டாக சொல்ல போக அது தவறாக புரிஞ்சிக்கப்பட்டு தேவையற்ற ஒரு சிக்கல் அப்படிங்கிறது உண்டாகும். இந்த விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாலே அஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக பாதிக்காது. அதே மாதிரி ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டவங்க ஒரு சமூக வலைதளத்தில் எழுதும்போது, ஒரு பொது வெளியில் மேடையில் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக இருக்கணும். ஆதாரமற்ற கருத்துக்கள் அப்படிங்கிறத பகிரக்கூடாது. ஒரு வம்பு வழக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. வாயை கட்டுப்படுத்தணும். தேவையில்லாத தர்க்கம் வேண்டாம். ஒரு டீ கடைக்கு போயிட்டு இருந்திருப்போம், அங்கே அந்த கட்சி பெருசா அந்த கட்சி பெருசான்னு ஒரு விவாதம் நடத்திக்கிட்டு இருப்போம். நம்ம போனது டீ குடிக்க, டீயை குடித்தோமா காசை கொடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அதில் போயிட்டு கலந்துக்கிட்டோம் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிறது வந்துடும். எவனோ அடைபிடி பண்ணிக்கிட்டால் கூட விளக்க போகாதீங்க, அதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டுக்கு வந்த உடனேயே மூணு அஞ்சு ஏழு இந்த மூன்று இடத்தையும் பார்ப்பார். மூன்றாம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கிறதுனால சகோதர வர்க்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இளைய சகோதரர்கள் உண்டான அந்த உறவு அப்படிங்கிறது பலமாகவும், நமக்கு ஒன்று அப்படின்னா அண்ணன் தம்பி நாலு பேர் நிற்கிறாங்கடா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்தையும் குரு பார்வை அப்படிங்கிறது விழுகுது. அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்தை பிரிக்கலாம். ஆனால் பூர்வீக சொத்தை விற்கக்கூடாது, அதில் கவனமாக இருந்துக்கணும். பூர்வீக சொத்தை பாகம் பிரிச்சுக்கோங்க. அதை ஏதோ ஒரு ஒரு வேலியை கிளியை போட்டு காவந்து பண்ணிக்கலாம், இல்லை ஒரு கடை கடை வீடு கீடு கட்டி ஒரு வாடகைக்கு விட்டலாம், இல்லை விவசாயம் பண்ணலாம். இந்த மாதிரியான வேலைகள் செய்யுங்க. விற்பனை அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் வேண்டாம். இன்னொன்று நாம் குறைச்சி விற்று விட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்துடும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பிள்ளைகள் நல்லா ஒரு படிப்பாங்க. இது எல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பயமுறுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கலத்திரத்தில் ராகு வராரு, ஏழாம் வீட்டில் ராகு வந்தார் அப்படின்னா புருஷன் பொண்டாட்டி டைவர்ஸ் அப்படிங்கிறத வாங்கி கொடுத்துருவாரு. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை நடக்கும், அடிக்கடி சண்டை சச்சரவு அப்படிங்கிறது வரும், தேவையில்லாத பிரச்சனை வரும். ஒன்று திரு ஜென்மத்தில் கேது இருந்துக்கிட்டு பாடாப்படுத்துவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. ஏன்னா ராகு கும்பம் ராசிக்கு வரும்போது குருவோட பார்வை அப்படிங்கிறத பட்டு புனிதப்பட்ட பட்டவராக வராரு. அதனால் ஏழாம் இட ராகு அப்படிங்கிறவர் உங்களுக்கு நன்மைகளை தான் செய்வார். நண்பர்கள் மூலமாக விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது வரும். நண்பர்கள் திடீர்னு யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவுவாங்க. ஏழாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்களை குறிக்குது. ராகு அங்கே தனித்து வந்திருந்தார் அப்படின்னா குடும்பத்தை பிரிச்சிருப்பார், நட்பை பிரிச்சிருந்திருப்பார், கூட்டு தொழிலை பிரிச்சிருந்திருப்பார். இது எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் குரு பார்த்து புனிதப்பட்டு போனதால் இந்த இடம் புனிதமடையுது அப்படிங்கும்போது குரு சண்டால யோகம் அப்படிங்கன்னு இதை நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறதுனால கூட்டு தொழில் நல்லபடியாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க.
அதே மாதிரி மனைவிக்கு வேலை கிடச்சி அவங்க ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கூட இருக்குது. இதனால் உதிரி வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருகும். இந்த எதிர்பாராத ஒரு ஆச்சரியங்கள் எல்லாமே நடக்கும். குறிப்பாக சொன்னீங்க அப்படின்னா மனைவி பேரில் தொழில் தொடங்கி நடத்துனீங்க அப்படின்னா ஒரு டாப்பில் போகலாம், உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அஷ்டம சனி அப்படிங்கிறத பற்றி மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவலைப்படவே தேவை அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அஷ்டம சனியால் கவலைப்பட வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இல்லை. ராகு புனிதப்பட்டு போகிறாரு, குரு லாப வீட்டுக்கு வந்துடுறாரு, குரு பார்வை சிறப்பாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த இடங்கள் எல்லாமே சேர்ந்து அஷ்டம சனி உங்களுக்கு எண்பது சதவீத கெடுதல் அப்படிங்கிறது கொடுக்குது அப்படின்னா இது ஒரு அறுபது சதவீதத்தை குறைச்சி விட்ரும். அப்போ இருபது சதவீதம் தான் கெடு பலன் அப்படிங்கும்போது பெரியதொரு பாதிப்பு அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலையை விட அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் நாம் நல்லா இருக்கலாம். கடகடெல்லாம் அடைச்சி வேலை கிளைக்கெல்லாம் போயிட்டு ஒரு நிம்மதியாக இருக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு படுத்தா நிம்மதியாக தூங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பும் வாழ்க்கை அப்படிங்கிறது கொடுக்கும். ஜென்மத்தில் கேது இருக்கார் அப்படிங்கும்போது தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்து விட்ரும். கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, அஜீரண கோளாறு இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொடுத்து விட்ரும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பரம்பரை வியாதி இருக்கிறவங்களுக்கு பரம்பரை வியாதி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்பாவுக்கு சக்கரை இருக்கா உங்களுக்கு வரும், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடற்பயிற்சி அப்படிங்கிறத கொஞ்சம் முறைப்படுத்திக்கோங்க. உடற்பயிற்சிக்காகவோ அல்லது உடல் ஆரோக்கியத்துக்காகவோ நேரத்தை கொஞ்சம் செலவு பண்ணுங்க. இந்த ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கோவில் குளம் அப்படிங்கிறது போய் புள்ள போகும் அப்படின்னா மகான்களோட ஜீவ தரிசனங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே நிறைவேறும். குலதெய்வ அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வருடம் பிறக்கிற அன்னைக்கு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லை தெய்வத்தை போயிட்டு கோவிலை வணங்கிட்டு வரலாம். குலதெய்வம் இருக்குது, ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறவங்க குலதெய்வத்தை மனசார நினச்சி உங்களோட அந்த இருக்கிற இடத்துல பக்கத்தில் என்ன ஆலயம் இருக்கோ அங்கே போயிட்டு ஒரு நெய் தீபம் அப்படிங்கிறத ஏற்றிட்டு வாங்க குலதெய்வத்தை நினச்சி. அதே மாதிரி சனிக்கிழமையில் விநாயகர் வழிபாடு, அனுமன் வழிபாடு, மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் அப்படிங்கிறத ஏற்றிட்டு வாங்க. இதை ஏற்றிட்டு வாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. கருப்பு நிற ஜீவராசிகளுக்கு உணவளிக்கணும். ஒரு கருப்பு யானையாக இருந்தால் ஒரு வாழைப்பழம் தோல் வாங்கி கொடுக்கறது, ஒரு கருப்பு பசுவுக்கு கீரை கொடுக்கறது, ஒரு கருப்பு நாயை பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டி கிட்டி வாங்கி போடலாம். ஒரு கருப்பு நிற பூனையை பார்த்தா ஒரு பால் கீழ் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி கருப்பு நிற ஜீவராசிகளுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. பெரியதொரு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. முன்னையை விட நீங்கள் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது இருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.